Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தமிழக அரசின் ஆதார் சேவை மையங்கள் முறையாக செயல்படாத காரணத்தால் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் மதுரையில் உள்ள மத்திய அரசின் ஆதார் சேவை மையங்களில் அதிக அளவில் குவிந்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகேந்திரன். நாகேந்திரன், தற்பொழுது தமிழக அரசினுடைய ஆதார் சேவை மையங்களினுடைய செயல்பாடு குறித்த நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன? பொதுமக்கள் என்ன சொல்றாங்க?
வணக்கம் பிரீதா. மதுரையில் உள்ள மத்திய அரசின் ஆதார் சேவை மையத்தில் ஆதார் பதிவு மற்றும் அந்த ஆதார் திருத்தம் சம்பந்தமாக செய்வதற்காக காலை ஐந்து மணி முதல் சுமார் நீண்ட வரிசையில் பொதுமக்கள், ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து காத்திருக்கக்கூடிய அந்த சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. மாவட்ட அளவில் உள்ள ஆதார் மையங்களை மேம்படுத்தவும் அந்த பொதுமக்கள் என்ப கோரிக்கை என்பதை வைத்திருக்கிறார்கள். தமிழக அரசின் இ சேவை மையங்கள் மையங்கள் மேம்படுத்தவும் மத்திய அரசின் அந்த ஆதார் மையங்களை மாவட்டம் வாரியாக அமைக்கவும் இந்த கோரிக்கை என்பது எழுந்திருக்கிறது. தென் மாவட்டத்தில் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையில் மதுரை மாநகர் அந்த கே கே நகர் மாவட்ட நீதிமன்றம் எதிர்புறம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் மத்திய அரசின் கீழ் செயல்படும் ஆதார் சேவை மையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு மதுரை மாவட்டம் மட்டுமின்றி தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்ட மக்களின் அந்த ஆதாரில் ஏற்படும் அந்த பிரச்சனைகள் தொடர்பாக அந்த ஆதாரில் வந்து பெயர் திருத்தம் மற்றும் அந்த பிறந்த தேதி உள்ளிட்ட மாற்றம், அதே போன்று அப்டேட் உள்ளிட்ட பணிகளை செய்யப்பட்டு வருகிறது. தற்போது பள்ளிகளுக்கான அந்த தேர்வு தொடங்க உள்ள நிலையில் ஹால் டிக்கெட்டுகளுக்கான அந்த ஆவணப்பணிகள் வந்து தொடங்கி இருக்கின்றது. மாணவ மாணவிகளுக்கான அந்த ஆதாரில் அந்த அவர்களுடைய பிறந்த தேதிகள், அதே போன்று அந்த வீட்டு விலாசம், அதே போன்று அவர்கள் பெயர்களில் வந்து திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு அந்த கோரிக்கைகளுக்காக அவர்கள் வந்து அந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த ஆதார் மையங்கள் இல்லாத தென் மாவட்டங்களில் ஆதார் மையங்கள் இல்லாத நிலையில் மதுரைக்கு வருகை தருகின்றனர். மதுரையில் மட்டும்தான் மத்திய அரசின் அந்த கீழ் இயங்கக்கூடிய ஆதார் மையம் உள்ளது. இதன் காரணமாக தினசரி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்களது ஆதார் சேவையில் பெறுவதற்காக மதுரை அந்த மாவட்ட நீதிமன்றம் எதிர்புறம் இருக்கக்கூடிய கே கே நகர் பகுதியில் அந்த ஆதார் மையத்தில் குவிந்து வருகின்றனர். இன்று விடுமுறை தினம் என்பதால் ஆதார் மையங்கள் செயல்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த விடுமுறை தினத்திலும் இந்த ஆதார் மையம் செயல்படும் என்பதால் மதுரை, அந்த ராமநாதபுரம், திருநெல்வேலி, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வரக்கூடிய ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அதிகாலை முதலே ஆதார் சேவை அந்த மையத்தினில் வந்து காத்து கிடக்கக்கூடிய நீண்ட வரிசையில் காத்து கிடக்கின்றன. இது குறித்து அந்த காத்திருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் அவர் கூறுகையில் கேட்டோம் என்றால், தங்கள் ஊர்களில் ஆதார் சேவை மையங்கள் இல்லாத நிலையில் இது போன்று மதுரையில் சென்றால் மட்டுமே தங்களது அந்த குறைகள், அந்த கோரிக்கைகள் வந்து நிவர்த்தி செய்யப்படும் என கூறப்படுகின்றது. அதன் காரணமாக அதிகாலை மூன்று மணிக்கே எல்லாம் எழுந்து இந்த பகுதிக்கு அந்த ஆதார் மையத்திற்கு வந்திருப்பதாகவும், ஆனால் ஆதார் மையம் ஒன்பது முப்பது மணிக்கு தான் திறப்பார்கள். ஆனாலும் வேறு வழி இல்லாமல் ஏற்க வரிசையில் காத்திருந்தால் மட்டுமே தங்களுக்கு அந்த முதல் டோக்கன் கிடைத்து தங்களுக்கான அந்த சேவைகளை பெற முடியும். அதற்காகவே நாங்கள் வந்து நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய சூழல் இருப்பதாக தெரிவிக்கின்றனர். மதுரையில் வைக்கப்பட்டுள்ள மத்திய அரசின் ஆதார் சேவை மையம் போல தென் மாவட்டங்களில் ஒவ்வொரு பகுதிகளிலும் அந்த சிறிய அளவில் அளவிற்கான மத்திய அரசின் ஆதார் மையத்தை திறக்க வேண்டும் எனவும் இந்த கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் அந்த மதுரை கே கே நகர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட நீதிமன்றம் எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய அந்த ஆதார் மையத்தில் நாள் ஒன்றுக்கு நூறு பேர் அமரும் வகையிலான அந்த வசதிகள் மட்டுமே செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாகவும், ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வரக்கூடிய நிலையில் அதே பகுதியில் நீண்ட வரிசையில் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இதனால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுகின்றது. கடைகள் அந்த வணிக நிறுவனங்கள் முன்பாக இவர்கள் காத்திருப்பதால் அவர்களுடன் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அந்த சூழல் இருந்து வருகிறது. மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தமிழக அரசின் அந்த ஆதார் சேவை மையங்கள் முறையாக செயல்படவில்லை. எனவே இதன் காரணமாகவே இந்த பகுதியில் நீண்ட வரிசையில் காத்திருக்கிறதாகவும் அந்த பொதுமக்கள் வந்து குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக அரசின் அந்த ஆதார் இ சேவை மையங்களில் வந்து அந்த போதிய கணினி வசதிகள் இல்லை எனவும் இட வசதிகள் இல்லாத நிலை இருப்பதாகவும் வந்து குற்றச்சாட்டு என்பதை எழுதியிருக்கிறது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களிலிருந்து மதுரையில் உள்ள மத்திய அரசின் அந்த ஆதார் சேவை மையத்திற்கு பொதுமக்கள் வர வேண்டிய நிலை இருப்பதாகவும், அரசும் தமிழக அரசு இ சேவை மையங்கள் மூலமாக ஆதார் சேவைகளை துரிதமாக வழங்குவதற்கான அந்த புதிய கணினிகள் மற்றும் புதிய அலுவலகங்கள் திறக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. அதே போன்று கடந்த வாரம் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு ஒன்றில் கூட நீதிபதிகள் வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். மதுரையில் மட்டும் இந்த ஆதார் சேவை மையம் இருப்பதால் மக்கள் மிகுந்த பாதிப்புகளை சந்திக்கிறார்கள். அதனால் மாவட்டம் வாரியாக இந்த ஆதார் சேவை மையங்களை உருவாக்க வேண்டும் எனவும் இந்த உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் வந்து தமிழக அரசு அந்த இ சேவை மையங்களில் அதற்கான அந்த கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும். அதே போன்று மத்திய அரசின் அந்த ஆதார் சேவை மையங்கள் மாவட்டம் வாரியாக திறக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் மத்தியில் அந்த கோரிக்கை என்பது எழுந்துள்ளது. ரீட்டா.
தமிழக அரசினுடைய இ-ஆதார் மையங்கள் முறையாக செயல்படாத காரணத்தால் மத்திய அரசினுடைய ஆதார் மையங்களில் பொதுமக்கள் குவிந்து வருகின்றார்கள். கள தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.